இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிப்பாட்டை நம்மளால மாத்தி எழுத முடியுமான்னு பார்க்க போறோம். அதாவது 7 பெருக்கல் அடைப்புக்குரிய திறந்து 5 கூட்டல் 11 அடைப்புக்குரிய மூடி இந்த வெளிப்பாட்டை நாம மாத்தி எழுதணும். இதனை நாம 35 மற்றும் ஒரு எண்ணோட கூட்டா எழுதணும். அப்படின்னா நாம இங்க பங்கீட்டு விதியை பயன்படுத்தணும். அதாவது ஆங்கிலத்துல டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லப்படுற பங்கீட்டு விதியை பயன்படுத்தணும். நம்ம கிட்ட இப்போ 7 முறை 5 கூட்டல் 11ன்னு இருக்குது. இதை பார்த்த உடனேயே இதை கணக்கிடுறது ரொம்ப சுலபம்னு நாம நினைப்போம். அதாவது 5 கூட்டல் 11ங்கிறது 16, அப்புறம் 7 முறை 16 அப்படிங்கிறது என்ன? 7 முறை 10ங்கிறது 70, 70 அப்புறம் கூட்டல் ஒரு 42, இது ரெண்டும் சேர்ந்தா 112. ஆனா அவங்க இப்படி கேட்கல. 35 கூட்டல் ஒரு முழு எண், அதாவது ஹோல் நம்பர். பங்கீட்டு பண்பை பயன்படுத்தி 35 கூட்டல் ஒரு முழு எண்ணா மாத்தணும். அப்படின்னா இத 7 முறை 5 கூட்டல் 11 அப்படிங்கிறது 7 பெருக்கல் 5 கூட்டல் 7 பெருக்கல் 11 அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்க இங்க இருக்கக்கூடிய இந்த வெளிப்பாடு திருத்தியில பார்க்கலாம். இதோ இங்க இருக்குது. கணினியில இதோ இது இப்படித்தான் இருக்கும். 7 5க்கும் 11க்கும் பங்கீடு செஞ்சா 7 முறை 5ம் 7 முறை 11ன்னு வரும். 7 முறை 5ங்கிறது இங்க 35, அப்புறம் 7 முறை 11 அப்படிங்கிறது இங்க 77. இப்போ அவங்க என்ன சொன்னாங்களோ அதை நாம செஞ்சிட்டோம். அவங்க இந்த வெளிப்பாட்டை 35 கூட்டல் ஒரு முழு எண்ணா எழுத சொன்னாங்க. அதைத்தான் நாம இங்க செஞ்சிருக்கோம். இங்க 35 கூட்டல் ஒரு முழு எண் என்னன்னு எழுதியிருக்கோம். அதாவது பங்கீட்டு முறையை பயன்படுத்தி இதை நாம செஞ்சிட்டோம். சரி, இப்ப நாம விடையை சரி பார்ப்போமா? சரியா தான் இருக்கு. இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கையும் செஞ்சிடுவோம். 12 கூட்டல் 75 இந்த வெளிப்பாட்டை கீழே கொடுக்கப்பட்ட வடிவத்துல நாம மாத்தி எழுதணும். அந்த வடிவம் என்னன்னா ஏ பெருக்கல் அடைப்புக்குள்ள 4 கூட்டல் சி. இந்த வடிவத்துல தான் நாம எழுதணும். மேலும் இந்த ஏவும் இந்த சியும் ரெண்டு முழு எண்களை குறிக்குது. இது கொஞ்சம் சிக்கலா தான் தோணுது இல்ல? அவங்க கொடுத்து இருக்கிற வெளிப்பாட்டுக்கு காரணிகளை தான் முதல்ல கண்டுபிடிக்க சொல்றாங்க. இப்போ நாம காரணிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு எண்கள்ல 12ஓட காரணி 4ன்னு ஆகுது. இப்போ இத எப்படி வேணும்னாலும் நாம பார்க்க முடியும். இந்த ரெண்டு எண்களையும் கொஞ்சம் கவனிங்க. 12க்கும் 75க்கும் பொது காரணி 3ஆ தான் இருக்கணும். ரெண்டு எண்களையும் 3ஆல வகுக்க முடியும் இல்லையா? அப்படின்னா 12 12 அப்படிங்கிறது 3 முறை 4ன்னு போடுறேன். அதே மாதிரி 75 3 முறை 25 அப்படின்னு எழுத முடியும். இப்ப நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா 3 பொது காரணியா வெளியில எடுக்க முடியும். ஏன்னா 3க்கு இங்க பங்கீடு தேவை கிடையாது. இதை நான் தீர்வுக்கு ஏத்த மாதிரி இப்படி எழுதுறேன். 3 பெருக்கல் அடைப்புக்குறி போட்டு 4, 3 முறை 25. இங்க 3 தான் வரும். 3 முறை 4 கூட்டல் 3 முறை 25 அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய வெளிப்பாட்டுக்கு பொருத்தமா இருக்குது. இப்ப நாம அவங்க சொன்ன மாதிரியே இதை செஞ்சிட்டோம். அப்படின்னா ஏ சமம் 3, 4ங்கிறது இங்க இருக்குது, அப்புறம் சி சமம் 25. விடையை சரி பார்த்தா சரியாத்தான் இருக்கு.